சிவன் கோவில்ல தெரியாம கூட இந்த ஒரு தப்ப செய்யாதீங்க. லிங்கத்திலிருந்து வர்ற அபிஷேக நீரை தாண்டுனா ஒரு கந்தர்வனே தன் சக்தியை இழந்தான் தெரியுமா? புராணங்கள் படி புஷ்பதந்தன்ங்கிற கந்தர்வன் தெரியாம சிவனோட நிர்மால்யத்தை, அதாவது அபிஷேக நீர் மிதிச்சிட்டான். அடுத்த நொடியே அவனோட பறக்கும் சக்தி பறிபோய் தரையில விழுந்தான். ஏன்னா அந்த நீர் சாதாரண தண்ணி இல்ல, அதுல சிவனோட அக்னியும் அம்பாளின் சக்தியும் கலந்து வரும். அது சிவகணமான சண்டிகேஸ்வரருக்கு மட்டுமே சொந்தம். மனிதர்கள் அதை தாண்டுனா அது வரைக்கும் செஞ்ச புண்ணியம் எல்லாம் அழிஞ்சு பாவம் வந்து சேரும். அதனால அந்த நீர் வர்ற இடம் வரைக்கும் போய் சண்டிகேஸ்வரரை மனசுல நினைச்சு அப்படியே ரிவர்ஸ்ல திரும்புங்க. இதுதான் உண்மையான சிவ வழிபாடு. ஓம் நம் சிவாய. எப்பவுமே ஆதிசேஷன் மேலதான் பெருமாள் படுத்து பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க தலையணை வேற. ஒரு மரக்கால தலைக்கு வச்சு களைப்பா தூங்குறாரு ரங்கநாதர். ஏன் தெரியுமா? உலகத்துக்கே படியளக்கிற சாமி இவரு. அங்குள்ள அந்த 3D சிற்பம் பொன்னேரிக்கு பக்கத்துல தேவதானம். இங்க ஒரு அதிசயம் நடந்தது. தொண்டை நாட்டை பிடிக்க வந்தான் ஒரு சாளுக்கிய மன்னன். போருக்கு வந்த இடத்துல ஒரு விவசாயி நெல் அளந்தார். திடீர்னு மாயமா மறைஞ்சார். மன்னன் தேடி பார்த்தா அந்த மரக்காலை வச்சு அப்படியே படுத்து தூங்கிட்டாராம். போர் எண்ணம் போன இடம் தெரியல. பக்தனாகி கோவிலை கட்டினான் ராஜா. அவர்தான் இந்த ரங்கநாதர். இதுக்கு பேரு வட ஸ்ரீரங்கம். உங்களுக்கும் பெருமாள் பிடிக்கும் என்றால் நம்ம தமிழ் வைபவாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஷாக்கிங் விஷயம் இருக்கு. இந்த 18.5 அடி சிலையும் ஒரே ஒரு சாலக்கிராம கல். தண்ணீரில மிதக்கிற கல் இது. கங்கையிலிருந்து மிதந்து வந்தது. 5 தலை ஆதிசேஷன் மேல படுத்திருக்கிறது தனி விசேஷம். ஐம்புலன்களை அடக்கணும்னு தத்துவம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை விட இவர் 6 இன்ச்சு பெரியவர். இது சாலக்கிராமம் என்பதால இவருக்கு அபிஷேகம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை தைலக்காப்பு தான். களைப்பால் துயிலும் ரங்கநாதர்னு பேரு. தேவதானம் போய் தரிசனம் பண்ணுங்க.